வேல் விருத்தம் ஒன்பது. தேடுதற்கு அரிதான நவமணி அழுத்தி இடு செங்கரனை அமுதம் வாய் கொள் ஜெயமளித்து அருள் எனக்கு என உவப்பொடு வந்து சேவடி பிடித்ததெனவும் நீடு my கடல் சுட்டதிற்கு அடைந்து எழு கடலும் நீ எமை காக்க எனவும் நிபிடமுடி நெடியகிரி எந்தமை கா எனவும் நிகழ்கின்ற துங்க நெடுவேல் ஆடு மை கண பண கதிர்முடி புடை எயிறு அடல் எரி கொடிய உக்ர அழல் விழி படுகொலை கடைய கண் செவியினுக்கு அரசினை தனி எடுத்தே சாடு மைப்புயல் என பசு நிறச் சிகரியில் தாய் திமித்துடன் நடிக்கும் சமர மயில் வாகனன் அமரர் தொழு நாயகன் சண்முகன் தன் கை வேலே. தேடுதற்கு அரிதான நவமணி அழுத்தியிடு செங்கரனை அமுதம் வாய்கொள் ஜெயமளித்தருள் எனக்கென உவப்பொடு வந்து சேவடி பிடித்ததெனவும் நீடுமை கட் நீடுமை கடல் சுட்டதிற்கடைந்தெழு கடலும் நீ எமை காக்க எனவும் நிபிடமுடி நெடியகிரி எந்தமை கா எனவும் நிகழ்கின்ற துங்க நெடுவேல் ஆடு மை கணபண கதிர்முடி புடையெயிற்று அடலெறி கொடிய உக்ர அழல் விழி படுகொலை கடைய கட்செவியினுக்கு அரசினை தனி எடுத்தே சாடு மை புயல் என பசு நிறச் சிகரியில் தாய் திமித்துடன் நடிக்கும் சமரமயில் வாகனன் அமரர் தொழு நாயகன் சண்முகன் தன் கை வேலே. தேடுதற்கு அரிதான நவமணி, தேடினாலும் கிடைப்பதற்கு அரிதான கோமேதகம் நீலம் பவளம் மாணிக்கம் மரகதம் முத்து புஷ்பராகம் வைடூரியம் வைரம் என்கிற நவரத்னங்களை அழுத்தி இடு தனக்குள்ளே கொண்டது போல் பிரகாசிக்கும் செங்கரனை சிவந்த கிரணங்களை உடைய சூரியனை அமுதம் வாய் கொள் மழை மேகம் மூடும்படியாக ஜெயம் அளித்து அருள் என உவப்பொடு வந்து களிப்புடன் வந்து எனக்கு வெற்றியை தர வேண்டும் என பிரார்த்தித்து சேவடி பிடித்ததெனவும் வேலாயுதத்தின் திருவடிகளை பிடித்து எனவும் நீடு my கடல் சுட்டதிற்கு நெடிய இருண்ட சமுத்திரத்தை தனது சூட்டால் பொசுக்கினதற்காக அடைந்து எழு கடலும் ஏழு கடல்களும் வேலாயுதத்தை சரணடைந்து நீ எமை காக்க எனவும் நீ எங்களை காக்க வேண்டும் எனவும் நிபிட முடி நெடிய கிரி நெருங்கிய சிகரங்களை உடைய உயர்ந்த மலைகள் எந்தமை காயெனவும் எங்களை காத்து ரட்சிப்பாய் என்று சொல்லவும் நிகழ்கின்ற துங்க நெடுவேல் சிறப்புடன் விளங்கும் பரிசுத்தம் உடைய வேல் அது யாருடையது என வினாவில் ஆடு மை கணபண ஆடுகின்றதும் பசுமை பொருந்திய கூட்டமான கதிர்முடி ஒளி வீசும் உச்சியான முடிகளை கொண்டதும் புடை எயிற்று வாயின் பக்கத்தில் உள்ள பற்களில் அடல் எரி கொடிய உக்ர தழல் விழி வலிமையான கொடிய நெருப்பை வீசுவதும் நெருப்பு கண்களை கொண்டதும் படுகொலை பெரிய கொலைகளை கடைய கட்செவியினுக்கு அரசினை செய்யக்கூடியதுமான சர்பராஜாவான ஆதிசேஷனை தனி எடுத்தே தனியாக எடுத்து சாடுமை புயல் என வேகமுடன் வீசும் கரிய புயல் மேகம் போல் பசுநிறச் சிகரியில் பசுமை நிறைந்த மலை உச்சியில் தாய் தாவி மிதித்து திமித்தவுடன் நடிக்கும் நடன தாளங்களுடன் நடிப்பினை செய்யும் சமரமயில் வாகனன் அமரர் தொழு நாயகன். போரில் வல்லமை கொண்ட மயில்வாகனக் கடவுள் தேவர்கள் வணங்கும் தலைவனாகிய ஷண்முகன் தன் கை வேலே. ஆறுமுகப் பெருமானின் திருக்கரத்தில் விளங்கும் வேலாயுதமே அது. எப்பொழுதும் சூரியனை கண்டால் மேகங்கள் விலகி ஓடும். ஒரு முறையாவது சூரியனை மறைக்கும் வெற்றியை எங்களுக்கு தர வேண்டும் என்று மேகங்கள் வேலாயுதத்தை வணங்குகின்றன. முன்பு சூரசம்ஹாரத்தின் போது கடலை வற்றச் செய்தது போல் இனி ஒருபொழுதும் எங்களை வற்றச் செய்யாதே என்று சமுத்திரங்கள் வேலாயுதத்தை பிரார்த்தனை செய்கின்றன. முன்பு கிரௌஞ்சம் முதலிய மலைகளை அழித்தது போல் எங்களை இனி எதுவும் செய்துவிடாதே என்று மலைகளும் வேலாயுதத்தை வணங்குகின்றன.
சேல்பட்டு அழிந்தது செந்தூர் வயல் பொழில் தேங்கடம்பின் மால்பட்டு அழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன் வேல்பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும் என்ற கந்தர் அலங்காரச் செய்யுள் நாற்பதாவது இதை மேலும் தெளிவுபடுத்துகிறது. கந்தர் அனுபூதி நாற்பதிலும் குருநாதர் வினை ஓடவிடும் கதிர்வேல் என்று வேலினை புகழ்கிறார். இந்த வேல் விருத்தத்தில் நுணுக்கமான ஒரு விஷயம், வேலும் மயிலும் துணை என்கிற மகா மந்திரத்திற்கு இணங்க பாடலின் முற்பகுதியில் வேலின் மகிமையை புகழ்ந்து பின்பகுதியில் மயிலின் வல்லமைகளை கூறுகிறார். மலை உச்சியில் ஆதிசேஷனை தூக்கி எடுத்து மிதித்து நடனமாடுவதை யோக பரமான பொருளை காணலாம். சுழுமுனையாகிய மலையின் உச்சியில் குண்டலினி சர்ப்பத்தை அடக்கி மகா மாயையான விந்துவான மயில் பரமானந்த நடனம் ஆடுகிறது. இதையே மயிலாடு சுத்த வெளி என்ன சிதம்பரம் திருப்புகழ் கௌமார அட்டவணைப்படி நானூற்றி எண் எண்பத்தி ஏழு வாத பித்தமொடு என்று தொடங்கும் திருப்புகழில் குருநாதர் புகழ்ந்து உரைக்கிறார். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.